கிபி எழுபதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று. கவனிங்க, நான் உங்களுக்கு சொன்னேன், கிபி எழுபதிலே ரோமர்கள் என்ன செய்கிறார்கள்? எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தை எரிக்கிறார்கள். ஓகே,
හරිද?
ஞாபகம் இருக்கா? அந்த நேரம் ரோமாபுரியை ஆண்ட அந்த பேரரசனின் பெயர் வெஸ்பசியன் மன்னன். எருசலேமை போய் தாக்குவதற்கு கட்டளை பெற்ற இராணுவ தளபதியின் பெயர் தீத்தஸ். அந்த தீத்தஸ் வெஸ்பசியன் மகாராஜாவினுடைய மகன். அந்த லேகியோன்களை நடத்தின இராணுவ அதிகாரியினுடைய பெயர் பிளேவியஸ் சில்வா. இவர்கள் தான் வந்து எருசலேமை அடித்தார்கள், எரித்தார்கள், நொறுக்கினார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் தீத்தஸினுடைய அழைப்பின் பேரில் அவர்களுக்கு உதவியாக இன்னும் ஒரு ரோம அதிகாரி தன் லேகியோன்களோடு எருசலேமுக்கு கொண்டு வரப்பட்டான். அவனுடைய பெயர் கவர்னர் கல்லூஸ். அந்த இயேசுவின் காலத்திலே பிலாத்து இருந்தாரே, அது போல ஒரு ஒரு ஆளுநர், அவருடைய பெயர் என்ன? கல்லூஸ். அவனும் அவனுடைய இராணுவமும் எருசலேமுக்கு வந்து அவர்கள் தான் எருசலேம் தேவாலயத்தை எரித்தார்கள். தேவன் இயேசு சொன்ன தீர்க்க தரிசனம் தான். ஆனால் இந்த அழிவை நடத்தினவர்கள் யார்? அந்த கல்லுசும் அவனுடைய சேனையும். அவர்கள் ரோமர்கள். தேவாலயம் என்பதனை எபிரேய மொழியிலே எப்படி சொல்வீர்கள்? மெக்டாஷ். மெக்டாஷ் இதோ எழுதப்பட்டிருக்கிறது.
මෙක්දාෂ්.
நான்கு எழுத்து, மெய்ம் காஃப் டாலேத் ஷீன். ஓகே, மெக்டாஷ். சரியா?
ඒ කියන්නේ
கவனிங்க, கடோஷ் என்றால் பரிசுத்தம், தெரிந்தானே உங்களுக்கு? மெகடோஷ் என்றால் பரிசுத்தமான வீடு அல்லது பரிசுத்தமான இடம் என்று பெயர். அப்போ தேவாலயத்தை எபிரேய மொழியில எப்படி சொல்லுவீர்கள்?
අර්ධය.
மெக்டாஷ். சொல்லுங்க, மெக்டாஷ்.
මෙඛදාෂ්. මෙඛදාෂ්.
நாலு எழுத்து. அப்போ இந்த கல்லூசும் அவனுடைய சேனையும் வந்து மெக்டாஷை உடைத்து எரித்து அவனுடைய சேனைகள் அந்த உருகின தங்கங்களை ஒவ்வொரு கல்லிலிருந்தும் கலற்றி கலற்றி எடுத்தபடியினால் ஒரு கல்லின் மேல் இன்னொரு கல் இராதபடிக்கு நிர்மூலமாக்கப்பட்டது. இப்ப இயேசு ஒரு இடத்துல சொல்லுகிறார், மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்பட வேண்டும். அது நடக்கணுமா இல்லையா? ஆனாலும் காட்டி கொடுக்கிறவனுக்கு ஐயோ சொன்னாரா இல்லையா? அது போல எருசலேம் தேவாலயம் நொறுக்க வேண்டும், எரிக்கப்பட வேண்டும். ஆனால் அப்படி உடித்து நொறுக்கி எரிப்பவனுக்கு ஐயோவா இல்லையா? ரெண்டு வசனங்களை பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி மூன்று நாலை பாருங்கள் டக்குன்னு. அறுபத்தி மூணு நாலு. நம்ம தேவனுடைய ஒரு குணாதிசயம் இருக்கிறது. எங்க அறுபத்தி மூணு நாலு. ஐயோ, சிங்கள முனத்தின்
හැටතුනේ හතර. මක්නිසාද පළිගැනීමේ දවස මාගේ සිතේ තිබුණේ මා විසින් මුදනු ලබන අවුරුද්දත් පැමිණි.
எட்ட துணை ஹத்தரது ஹெட்ட ஹத்தரை துணது பழி வாங்குதல் அவருக்குரியது என்று சொல்லுகிறார். ஆ அறுபத்தி மூணு நாலுல வேற என்னமோ இருக்கே. நீதியை சரி கட்டும் நாள். ஓ, தமிழ்ல நீதியை சரி கட்டும். ஐயோ ஆண்டவா, நீதியை சரி கட்டும் நாள் என் மனதில் இருந்தது. ம், சிங்களே
මක්නිසාද පළිගැනීමේ දවස.
හරිනේ මේ දෙමළු මාර ෂේප් එකේ නේ කතා කරන්නේ. பாருங்க, அழகா சிங்களத்துல பழி வாங்குதல் எனக்குரியதுன்னு இருக்குது, தமிழ்ல நீதியை சரி கட்டுதல். ம். இதே வசனத்தை பற்றி ரோமர் பன்னிரண்டு பத்தொன்பதுல என்ன சொல்லுகிறது என்று, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். நிறைய பேர் நினைக்கிறார்கள் பழைய ஏற்பாட்டிலே தான் தேவன் பழி வாங்குவார் என்று. ரோமர் புத்தகம் எங்கே இருக்கிறது? பழைய ஏற்பாட்டிலா புதிய ஏற்பாட்டில்? இங்கே ஏசாயா அறுபத்தி மூன்று நாலிலே தமிழர்களே நீதியை சரி கட்டுவேன் என்றல்ல பழி வாங்குவேன் என்று தான் இருக்கிறது அப்பட்டமாக. அப்போ அது பழைய ஏற்பாடு என்று தள்ளிவிட்டால் பரவாயில்லை. அதே வசனத்தை ரோமர் பன்னிரண்டிலே சொல்லி நீங்கள் பழி வாங்காதீர்கள், பழி வாங்குதல் எனக்குரியது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறபடியால் அவர் வாங்குவார். புதிய ஏற்பாட்டிலும் கர்த்தர் பழி வாங்குவார். மெக்டாஷை எரித்தவனை, மெக்டாஷை உடைத்தவனை அவர் பழி வாங்க வேண்டுமா? இல்லை, உடனுக்குடன் பழி வாங்க தேவையில்லை. அவர் என்ன தெரியுமா செய்தார்? இருடி, கடைசியா உன்னைய போடுறேன், கடைசியா உன்னைய வாங்குவேன். ஆகவே கடைசியாக எருசலேம் தேவாலயத்தை குறித்த பழி வாங்குதலை ஆண்டவர் இப்போ வாங்கி கொண்டிருக்கிறார். எருசலேம எரிச்சவங்க, இருடா இரு, தட்டாத இரு. எருசலேம உடைச்சி தேவாலயத்தை எரிச்சவன் ரோமர்களுங்கிறீங்க. ஆனா இப்ப தமஸ்குவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. தமஸ்கு தான் கடைசி தீர்க்க தரிசனம்னு வேற சொல்றீங்க. எங்கேயோ இடிக்குதே. இப்ப முத ஸ்லைட போடு தம்பி, பழைய நேக்குதாண்டு. இது தமஸ்குவை எபிரேய மொழியிலே குறிக்கிற விதம். எபிரேய மொழியிலே டமாஸ்க், அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் ரட்சிப்பின் ஆரம்பம். டமாஸ்க். ஓகே, ஒருவனை பற்றி சொன்னேனே, யார் வந்து, எந்த ரோம அதிகாரி வந்து எருசலேம் தேவாலயத்தை எரித்தான்? கல்லூஸ்.
ගල්ලුස්.
அவன் எங்கு ஆளுநராய் இருந்தான் தெரியுமா? தமஸ்கு. அவன் தான் தமஸ்குவின் சிரியாவின் ஆளுநன். எருசலேம் தேவாலயத்தை எரிக்க எங்கிருந்து வந்தார்கள்? தமஸ்குவிலிருந்து வந்தார். எருசலேம் தேவாலயத்தினுடைய பொக்கிஷங்களை எல்லாம் களவாடி கொண்டு எங்கே கொண்டு போனார்கள்? தமஸ்குவுக்கு கொண்டு போனார்கள். இப்ப தமஸ்குவை எபிரேய மொழியில எழுதியிருக்கிறேன். தாலத், மெய்ம், ஷீன், காஃப் என்கின்ற நான்கு எழுத்துக்கள். இப்ப அடுத்த ஸ்லைட போடுங்க. இப்ப மேலே டமாஸ்க் என்று எழுதியிருக்கிறேன், கீழே மெக்டாஷ் என்று எழுதியிருக்கிறேன். மேலே தமஸ்கு, கீழே ஆலயம். அதே நாலு எழுத்துக்கள், இடம் மாத்திரம் மாறி இருக்கு. பாருங்கள், சிவப்பிலே டாலேத் போட்டிருக்கிறேன். தமஸ்குவிலே முதல் எழுத்து, தேவாலயத்திலே மூன்றாம் எழுத்து. தெரியுதா? எல்லாருக்கும் தெரியுதா? டாலேத் மேலே முதல் எழுத்தாய் வருகிறது, கீழே மூன்றாம் எழுத்தாய் வருகிறது. அடுத்தது மெய்ம் என்ற எழுத்து தமஸ்குவில் இரண்டாம் எழுத்தாய் வருகிறது, தேவாலயத்தின் முதலாம் எழுத்தாய் வருகிறது. ஷீன் என்ற எழுத்து தமஸ்குவின் மூன்றாம் எழுத்து, தேவாலயத்தின் நான்காம் எழுத்து. காஃப் தமஸ்குவின் கடைசி, தேவாலயத்தின் இரண்டாவது. அப்போ தமஸ்குவுக்கும் தேவாலயத்துக்கும் இருக்கிற தொடர்பு தெரிகிறதா? தேவன் எருசலேமை தெரிவு செய்கிறார் ரட்சிப்பின் ஆரம்ப இடமாக. ஆனால் பிசாசு தமஸ்குவை தெரிவு செய்து கொண்டு அதற்கு தமஸ்கு என்று பெயர் வைக்கிறான், ரட்சிப்பின் ஊற்று என்று. அதாவது தமஸ்கு என்பது எருசலேமினுடைய கவுண்டர்ஃபீட், போலி. ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் இல்லை. அவர் சொல்லுகிறார், எலியேசரை நான் என் சுதந்திரமாக ஏற்படுத்த போகிறேன். எலியேசர் எங்கிருந்து வந்தவர்? தமஸ்கு. பிசாசு முயற்சித்தான் ஆபிரகாமின் சந்ததியாக தமஸ்குவை ஏற்படுத்த. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்கு பிறந்தவுடன் தமஸ்குவுக்கும் ஈசாக்குக்கும் அந்த எதிரித்தனம் உருவாகினதா இல்லையா? தமஸ்கு எருசலேம் அந்த அந்த போட்டி நடந்தது ஆபிரகாம் காலத்தில். ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுக்க போன சம்பவத்தை பல விதங்களிலே நாம் படித்திருக்கிறோம். இப்போ ஒன்றை சொல்லவா? இதுவரை நான் சொல்லாதது ஒன்று சொல்லவா? நம் ஆண்டவர் அடித்தாலும் அடிப்பார், நக்கல் கிண்டல் சேர்த்து தான் அடிப்பார். விளங்குதா? சாத்தானுக்கு எதிர்காலம் தெரியாது. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொல்கிறார், ஈசாக்கை போய் பலியிடு என்று. சாத்தான் நினைத்தான் உண்மையாகவே அது நடக்க போகிறது. ஆபிரகாமை ஆபிரகாம் ஈசாக்கை கொண்டு போகிறார் பலியிட. எங்கே? எருசலேம். மோரியா மலை எங்கே இருக்கிறது? எருசலேம். ஆ, பிசாசுக்கு எப்படி குஷியா இருந்திருக்கும். தமஸ்கு எலியேசரை தள்ளிட்டு ஈசாக்கு வந்தானா, இப்ப வந்து கொல்ல போறான். ஆபிரகாம் ஈசாக்கை பலிபீடத்திலே கட்டி போடுகிறார். பிசாசு அன்றைக்கு தான் நான் நினைக்கிறேன் அவனுடைய எல்லா அசிஸ்டன்ட் மாரையும் எருசலேமுக்கு வரவழைச்சிருப்பான். வாங்கடா, இதை பார்க்கணும். இயேசு பிறந்த பொழுது எப்படி தேவனுடைய தூதர் சேனைகள் வந்து அங்கே பாட்டு பாடினார்களோ அதுபோல ஆபிரகாம் ஈசாக்கை கொல்ல வந்த பொழுது பிசாசின் சேனைகள் வந்து சந்தோஷமா பாடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆபிரகாம் கத்திய வாங்குறார். சாத்தானுக்கு சூன் தாங்க இயலல்ல. ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு ஒரு சத்தம் கேக்குது. இவனுக்கும் கேக்குது, அவனை கொல்லாத. ஐயோ, யோசிச்சு பாருங்க, எப்படி ஒரு அடியா இருந்திருக்கும் அவனுக்கு. அந்த இடத்திலே தானே தேவாலயம் கட்டப்பட்டது. அதனால் சாத்தான் தனது தமஸ்குவிலிருந்து கல்லூசை கொண்டு வந்து தேவாலயத்தை எரித்தான். தமஸ்கு எருசலேம் போட்டி ஆபிரகாம் காலத்திலிருந்தே வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, இருடி வாங்குறேன். ஆகவே தான் தமஸ்குவை இப்பொழுது ஆண்டவர் அடித்துக் கொண்டிருக்கிறார்.
ඒ නිසා තමයි
ஆண்டவருக்கு பெரிய ஒரு கரகோஷம் கொடுப்போம்.
දෙවියන් වහන්සේට අත්පොළසන් නාදයක් දෙමු.